ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. பங்களாதேஷ் கூட வந்து ஜெயிச்சது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இன்னொரு புறம் வந்து வார்ம் அப் கேம் அப்படிங்கிறப்ப வார்ம் அப் கேமில் அந்தளவுக்கு வந்து சீரியஸாக யாருமே வந்து ஆட மாட்டாங்க, கொஞ்சம் அலட்சியமாக தான் வந்து ஆடுவாங்க. ஸோ இதே ஃபார்மை வந்து நம்ம மெயின் மேட்சஸ்லேயே வந்து கண்டினியூ கண்டினியூ வந்து பண்ணணும். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து இந்த மாதிரி பெரிய அணிகள்லாம் வந்து தோற்கடிச்சாதான் நம்ம இந்த முறை வந்து கப்பு வாங்க முடியும். இப்போ இந்த கேம் நடந்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். ஜென்ரலாக நம்ம ஊரில் தான் பார்த்தீங்கன்னா ரோஹிட்டு, தோனி, கோலி இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து ஆடும் பொழுது ரசிகர்கள் எப்படியாச்சும் வந்து போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு உள்ளே ஓடி வந்து கட்டிப்பிடிப்பாங்க, காலில் விழுவாங்க, ஹக் பண்ணுவாங்க, ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் வந்து நடந்திருக்கு. அந்த மாதிரி rohit sharma நம்ம இந்தியன் டீம் வந்து ஃபீல்டிங் பண்ணும்பொழுது rohit sharmaவை நோக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் வந்து வேக வேகமாக ஓடி வந்து ரோஹிட்டை வந்து கட்டி பிடிச்சிட்டு அவருடைய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அப்போ வந்து பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து பயங்கர வேகத்தோடு ஓடி வந்திருப்பாங்க. நம்ம ஊர் ஆட்கள், நம்ம ஊர் செக்யூரிட்டி கார்டெலாம் ஓரளவு கொஞ்சமாச்சும் வந்து இறக்கம் காட்டுவாங்க, அந்தளவுக்கு ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்க மாட்டாங்க. பட் அமெரிக்கன் போலீஸ் வந்து ரொம்ப தர தரன்னு அவரை வந்து இழுத்துட்டு போய் அவர் வந்து அவர்கிட்ட ஹார்ஷாக வந்து நடந்திருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து rohit sharma தெரியாமல் பண்ணிட்டாரு, வேணாம் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பார். வேணாங்க, இந்த என்னங்க இப்படி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம ஊராக இருந்தாலும் சரி, அது அமெரிக்கா இருந்தாலும் சரி, நம்ம இந்தியன் டீம் மேலேயும் நம்ம rohit sharma மேலேயும் ரசிகர்கள் வச்சிருக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது குறையவே இல்லை. நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாயிட்டே தான் வந்திருக்கு. நன்றி.